عليكم ورحمة الله. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين وبعد. அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சகோதரர்களே, ஈமானிய உறவுகளே, நாம் சென்ற வாரத்திலிருந்து ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாவது வருடத்தில் தொடர் வகுப்பாக ஸுரத்துந் நூருடைய தஃப்சீரை பார்த்து வருவதாக சொல்லி ஆரம்பமான ஒரு முன்னுரையை நாம் பார்த்தோம். ஸுரத்துந் நூர் ஏற்கனவே சொன்னது போல ஒழுக்கங்களையும் சட்டத்திட்டங்களையும் ஒரு ஆண் ஒரு பெண் குழந்தைகள் பேண வேண்டிய முக்கியமான அம்சங்களை பற்றியும் பேசக்கூடிய முக்கியமான ஒரு அத்தியாயம். ஒவ்வொரு வீட்டிலும் அதனுடைய தர்ஜுமாக்கள் வாசிக்கப்பட வேண்டும். ஒவ்வொருவரும் தன்னுடைய மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் அதை வாசிக்கும்படி வலியுறுத்த வேண்டிய ஒரு சூரா இந்த சூரா. ஸுரத்துந் நூர். அந்த நூர் என்ற வசனம் ஒளியை குறிக்கும். ஒளி என்பது அல்லாஹுடைய ஒரு பேர், பேரொளி. அல்லாஹு நூறு சமாவாத்தி வல்லாஹ். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுகிறான், அல்லாஹ் வானம் பூமியுடைய ஒளியாகும் என்று அல் குர்ஆனில் சொல்லுகிறான். சூரத்து நூர் என்ற பேர் வார்த்தைக்கு காரணம் அல்லாஹ் அதுல சொல்ற ஒரு வசனம், அல்லாஹ் ஒரு ஒளி என்று சொல்லக்கூடிய அந்த வசனம் தான் இந்த இடத்துக்கு அந்த பேர் வாரக்கூடிய காரணம். அப்ப நாங்க இந்த சூறாவை இன்ஷா அல்லாஹ் இதிலிருந்து படிக்க ஆரம்பிப்போம். அல்லாஹு தஆலா முதல் வசனத்துல சொல்றான், சூரத்துன் அன்சல்நாஹா வஃபரதுனா ஃபீஹா வஃபரதுனா. அல்லாஹு தஆலா சொல்றான், சூரத்துன் அன்சல்நாஹா, நாங்க ஒரு சூறாவை இறக்கினோம். வஃபரதுனாஹா, அதுல சில பரந்துகளை வச்சிருக்கிறோம், சில கடமைகளை வைத்திருக்கிறோம். வஅன்சல்னா ஃபீஹா, நாங்க அதுல இறக்கி இருக்கிறோம். ஆயாத்தின் பையினாத்தின், நாங்க தெளிவான சில வசனங்களை இறக்கி இருக்கிறோம். லஅல்லக்கும் ததக்கரும், நீங்க அதன் மூலமாக பிரயோஜனம் அடைவதற்காக வேண்டி, நினைவுபடுத்திக் கொள்வதற்காக வேண்டி நாம் இறக்கினோம் என்று அல்லாஹ் தஆலா முதல் வசனத்தில் சொல்றார். இந்த முதல் வசனம் இந்த சூறாவுடைய நோக்கத்தை சொல்லுது. பொதுவாக சூரா என்றால் எனக்கு அந்த சூரா என்று நாம் சொல்லுவோம். சூரா அல் அதுல பன்மையாக சுவர் என்று அரபுல சொல்லுவோம். சூரா என்று என்று சொல்ற அந்த அரபு வசனத்துக்குரிய மீனிங் அத்தியாயம் என்று சொல்லுவோம். இரண்டு பகுதிகளை பிரிக்கக்கூடியது சூரா. இப்ப குர்ஆன் நிறைய வரும். உதாரணத்துக்கு குல் ஹுவல்லாஹு அஹதையும் அதே போல குலோது பழக்கையும் குலோது பின்னாஸ் இதுகள் எல்லாம் பிரிக்கும். எதை பிரிக்கும்? சூரா என்ற பெயரால பிரிப்போம். சூரா என்ற பேர் இல்லைன்னு என்ன செய்வோம்? இல்ல உண்டா வந்துடும். இது ஒரு சூரா, சூரத்துல் இஹ்லாஸ் ஒரு சூரா, சூரத்துல் ஃபலக் ஒரு சூரா, சூரத்துல் நாஸ் இன்னொரு சூரா. நம்ம பிரிப்போம். பிரிக்கிறதுக்காக வேண்டி பஸ்மலா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படும். இரண்டுக்கு மத்தியில் பிரிக்கிறதுக்கு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் பயன்படுத்தப்பட்டு துவங்கப்பட்டால் அது ஒரு சூரா. எதை தவிர? ஒரு சூரா தவிர, சூரத்து தௌபாவை தவிர, சூரத்து தௌபாவை தவிர, சூரத்து தௌபா தவிர அடுத்த எல்லாத்தையும் பிரிக்கிறது பஸ்மலா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற வார்த்தை. இந்த சூரா அல்லாஹ் தஆலா சொல்றான், இந்த சூராவை பத்தி அல்லாஹ் தஆலா சொல்றான், சூரத்துன் அன்சல்னா, நாங்க ஒரு சூறாவை நாங்க இறக்கி இருக்கிறோம். வஃபரதுனாஹா, இதுல சில பரந்துகளை வச்சிருக்கிறோம். இதுல சில சட்டங்கள், ஒரு மனிதன் பேண வேண்டிய ஒழுக்கங்கள், மனித வாழ்க்கையில பேணப்பட வேண்டிய ஒழுக்கம், குடும்பவியல்ல, தனிப்பட்ட வாழ்க்கையில, குழந்தைகள் சிறிய பராயத்துல பேணப்பட வேண்டிய சில ஒழுக்கங்களை நாங்க வச்சிருக்கிறோம், சில சட்ட திட்டங்களை வச்சிருக்கிறோம். அல்லாஹ் தஆலா சொல்றான், வஅன்சல்னா ஃபீஹா ஆயா. ஆயா என்றால் ரெண்டு விதமான முறையில குர்ஆன் அல்லாஹ் தஆலா பயன்படுத்தும். ஆயத் என்றது சொல்ல ரெண்டு விதமா பயன்படுத்தும். ஒன்று அத்தாட்சி, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தாட்சிகள். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல அத்தாட்சிக்காக வேண்டி இதை பயன்படுத்துறார். அத்தாட்சி என்று வரக்கூடிய இடங்கள் அல்லாஹ் தஆலா சொல்லுவார். உதாரணத்துக்கு இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்த், வானம் பூமி படைக்கப்பட்டது. வக்திலாஃபில் லைலி வன்னஹார், இரவு பகல் உண்டு பண்ணி மாறி மாறி வருவது இல்ல ஆயா, அது அல்லாஹ்வுடைய ஒரு அத்தாட்சி, அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய ஒரு அத்தாட்சி. இன்னும் சில இடத்துல அல்லாஹ் சொல்ல இந்த ஆயா என்பதை வந்து சட்ட திட்டங்களுக்காக வேண்டி சொல்றாங்க. வஅன்சல்னா ஃபீஹா ஆயா, நாங்க ஆயா, நாங்க இதுல சட்ட திட்டங்களை இறக்கி இருக்கிறோம், சில சட்டங்களை இறக்கி இருக்கிறோம். அந்த சட்டங்கள் பரவும், ஒவ்வொருத்தரும் கட்டாயம் படிக்க வேண்டிய சட்டங்கள், ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் கட்டாயம் இருக்க வேண்டிய சட்டங்கள். அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு லஅல்லக்கும், நோக்கம் மட்டும் அல்லாஹ் தஆலா சொல்றார், நீங்க நல்லவர்களா நினைவுபடுத்தலுக்காக வேண்டி, நீங்க அருள் செய்யப்பட்டதுக்காக வேண்டி, நீங்க இதன் மூலமாக நல்ல உபதேசம் பெற்றுக்கொள்றதுக்காக வேண்டி நாங்க இறக்கினோம். லஅல்ல என்ற சொல், லஅல்ல என்ற ஒரு சொல், அல்லாஹ் லஅல்ல லஅல்ல என்ற சொல்ல வந்து ரெண்டு விதமா பயன்படுத்துவாங்க. ஒன்று காரணத்துக்காக வேண்டி, லஅல்லக்கும் தத்தகூன், நீங்க இரையச்ச உடையவர்களாக மாறுவதற்காக வேண்டி என்று அல்லாஹ் தஆலா சில இடங்களை பயன்படுத்துவார். லஅல்ல என்ற சொல்லால ஒரு தாலி, ஒரு காரணத்தை அல்லாஹ் தஆலா சொல்லுவார். குதிபா அலைக்கும் ஸியாம், உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டது, உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டது. கமா குதிபா அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன் சென்றவர்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டது போல. அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு என்ன சொன்னா லஅல்லக்கும் தத்தகும், லஅல்ல என்று சொல்ல அல்லாஹ் தஆலா அங்க பயன்படுத்துவார். லஅல்ல என்றது வந்து தாலி, ஒரு காரணத்தை சொல்ல, நீங்க இரையச்சம் உடையவர்களாக மாறுவதற்கு.
ஆனா இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா பயன்படுத்துவது லஅல்லக்கும் ததக லஅல்லக்கும் ததக்கரூன், நீங்க நல்லுபதேசம் பெறுவதற்காக வேண்டி நாங்க இறக்கினோம் என்றது ஒரு ஆசையோட ரஜாண்டுவாங்க. அல்லாஹ் தஆலா ஆசையோட சொன்னது, நீங்க நல்லவர்களாக மாறுவதற்கு, நல்ல உபதேசம் பெறுவதற்காக வேண்டி நாங்க இந்த சூறா இறக்கினோம் அல்லாஹ் தஆலா சொல்றாங்க. அப்ப இந்த சூறாட முன் முன்னுரையை அல்லாஹ் தஆலா ஒரே வசனத்தை முடிச்சார். எல்லா சூறாக்கும் அல்லாஹ் தஆலா முன்னுரை சொல்றது. ஆனா இந்த வசனத்தை அல்லாஹ் தஆலா சொல்றார், இந்த சூறாக்கு அல்லாஹ் தஆலா சொல்றார், அன்சல்நாஹா வஃபரதுனா, நாங்க பருந்தாக வச்சோம், கடமையாக வச்சோம் அல்லாஹ் தஆலா இதுல முதலாவது அம்சத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி ஆரம்பிக்கிறார். சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா முதலாவது பாடம் அல்லாஹ் தஆலா சொல்றார். இதுல முதலாவது சொல்ற பாடம் விபச்சாரமும் அதனுடைய சட்டத்திட்டங்கள். இதுல சொல்ற முதலாவது பாடம் விபச்சாரம், அதுல சட்டத்திட்டங்கள். விபச்சாரம் என்றா தெரியுங்களா? ஒரு ஆண் ஒரு பெண் அனுமதி இல்லாதவர்கள் ஒன்று சேர்வது. விபச்சாரத்தை பொறுத்தவரையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய அடி அடியார்கள், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இப்னு ஆதம், ஆதமுடைய சந்ததியினர்கள் எல்லோரும் விபச்சாரத்தின் ஒரு பகுதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னல்லாஹ கதப அலா அலா இப்னி ஆதம் ஹல்லாஹு மினஸ் ஸினா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொன்னாங்க, ஒரு மனிதனுடைய கண்ணுக்கு சினா இது, கண்ணால செய்யக்கூடிய சினா, அது பார்வை என்றாங்க. காதால செய்யக்கூடிய சினா இருக்குது என்றாங்க, அது கேள்வி என்றாங்க. நாவால செய்யக்கூடிய சினா இருக்குது, அது பேச்சு என்றாங்க. உள்ளத்தால செய்யக்கூடிய சினா இருக்குது, அது நினைக்கிறது என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஜினா என்றது வந்து விபச்சாரம் என்றது வந்து பெரிய ஒரு பாவம். பெரிய பாவங்கள் என்று வரக்கூடியது வந்து என்று எடுத்தோமா இருந்தா அதுல ஜினாவும் வரும். அல்லாஹு தஆலா பாவத்துக்கு கொடுக்குற தண்டனை தானே, ஒரு பாவத்துக்கு ஒரு தண்டனை, ஒரு பாவத்துக்கு ஒரு தண்டனை தான் பொதுவாக கொடுப்பாங்க. சில பாவங்களை பத்தி மட்டும் சொல்லும் போது அல்லாஹு தஆலா டபுள் மடங்கு பாவம் என்றார். உதாரணத்துக்கு சூரத்துல் ஃபுர்கான் அல்லாஹு தஆலா சொல்றார், வல்லதீன லா யதுஊன மஅல்லாஹி இலாஹன் ஆகர். நல்லவர்கள் இபாதுர் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய அடியார்கள் வந்து அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் அழைக்க மாட்டார்கள். வல்லதீன லா யதுஊன மஅல்லாஹி இலாஹன் ஆகர் வலா யக்துலூன நஃப்ஸல்லதி ஹர்ரமல்லாஹு இல்லா பில் ஹக். உரிமைக்காகவே தவிர வேறு யாரையும் கொலை செய்ய மாட்டார்கள். வலா யஸ்னூன், ஜினா செய்ய மாட்டார்கள். மூணு விஷயம், கொலை செய்ய மாட்டாங்க, இணை வைக்க மாட்டாங்க, ஜினா செய்ய மாட்டாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள். இப்படி செய்தவர்களை பத்தி அல்லாஹ் தஆலா சொல்லும் போது யுதாஅஃபு லஹுல் அஸாபு யௌமல் கியாமா, மறுமை நாள்ல இரட்டிப்பான மடங்கு.
அவர்களுக்கு பல மடங்கு அவர்களுக்குரிய தண்டனைகள் கொடுக்கப்படும். அந்த தண்டனை அவர்களுக்கு நிரந்தரமாக இருக்கும் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். விபச்சாரம் பட்டும் ஒரு எச்சரிக்கையோடு சொல்லப்படுகின்ற ஒரு பாவம். இந்த இந்த விபச்சாரம், இஸ்லாம் எச்சரித்து சொல்லக்கூடிய விபச்சாரம் வந்து அபத்தால் செய்யப்படக்கூடியது. கண்ணால செய்யறது, காதால செய்யறது, உள்ளத்தால் நினைக்கிறது, நாவால பேசுறது, அது அல்ல. அதுவும் பாவம் தான். அதையும் ஒரு மனிதன் தவிர்க்கணும். அந்நிய பெண்ணை பார்ப்பது பாவம் என்றால் அதை தவிர்க்கணும். மோசமான வார்த்தை அந்நிய பெண்ணோடு பேசுவது என்று அதை தவிர்க்கணும். அவள் பேசுறதை கேட்கிறத அதை தவிர்க்கணும். எல்லாம் தவிர்க்கப்படணும். ஆனால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல் ஃபர்ஜு யுசத்திகுஹு வ யுகத்திபுஹு, ஒரு மனுஷனுடைய அஃபம் அதை உண்மைப்படுத்தும் பொய்ப்படுத்தும் என்ன. பிரச்சாரத்துல ஒரு மனிதனுடைய அஃபம் வந்து அதை உண்மைப்படுத்தும், அவன் செஞ்சானா இல்லையானதை, அல்லது அது பொய்ப்படுத்தும் என்ன. அப்ப அஃபத்தால் செய்யப்படக்கூடிய விபச்சாரம் தான் இஸ்லாம் மட்டும் பயங்கரமாக எச்சரிக்கக்கூடியது. அதுக்குதான் நாளை மறுமையில் என்ன செய்யப்படாது, நாளை மறுமையில யுகாஅஃப் லஹுல் அஸாபு யௌமல் கியாமா, மறுமை நாள்ல இரட்டிப்பான மடங்கு தண்டனை கொடுக்கப்படக்கூடியது என்றதை எங்களுக்கு பார்க்கலாம். இந்த விபச்சாரம் எந்த அளவுக்கு பாரதூரம் என்றால் அல்லாஹ் தஆலா சொல்லும் போது வலா தக்ரபு ஸினா, நீங்க ஜினாட பக்கம் நெருங்கவே வேணாம். வேற பாவங்களை பத்தி செய்ய சொல்லும் போது அல்லாஹ் தஆலா இந்த பாவத்தை செய்ய வேணாம் என்றார். ஆனா விபச்சாரத்தை மட்டும் பேசும் போது அல்லாஹ் தஆலா சொல்றான் வலா தக்ரபு ஸினா, நீங்க ஜினாட பக்கம் நெருங்கவே வேணாம். நெருங்குறது கூட பாவம் தான், நெருங்குறது கூட மோசம் தான், நெருங்குறது கூட கேவலம் தான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். எனவே இந்த ஜினா உடம்பு உறுப்பால செய்யப்படக்கூடிய இந்த ஜினா, அஃபம் உண்மைப்படுத்தக்கூடிய அந்த ஜினா, அல்லாஹ் தஆலா சொல்றான் அஸ்ஸானியத்து வஸ்ஸானி. ஜானியா என்ற அரபு சொல் வந்து விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு பெண்ணுக்கு சொல்லப்படக்கூடிய வார்த்தை. ஜானி என்றால் விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு ஆண். அல்லாஹ் தஆலா சொல்றான் அஸ்ஸானியத்து வஸ்ஸானி, விபச்சாரம் செய்யக்கூடிய ஆணும் பெண்ணும் ஒருத்தர் அவங்க விபச்சாரம் செஞ்சால் அல்லாஹ் தஆலா ஷரத்தா சொல்றான். அது அதாவது ஷரத்துன்னுவாங்க. அதாவது ஒரு ஷரத்தா நிபந்தனை சொல்றாங்க. அப்படி அவர்கள் செய்தால், விபச்சாரம் செய்தால் ஃபஜ்லிது, அவர்களுக்கு கசையடி அடிக்கப்பட வேண்டும். உதாரணத்துக்கு களவை போல களவெடுத்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஃபக்தஉ, நீங்க என்ன செய்யுங்க, கையை வெட்டுங்க. அல்லாஹ் தஆலா அஸ்ஸாரிகு வஸ்ஸாரிகத்து ஃபக்தஉ, களவெடுக்கக்கூடிய ஆணையும் பெண்ணையும் கையை வெட்டுங்க. அதே மாதிரி அல்லாஹ் தஆலா சொல்றார், விபச்சாரம் செய்யக்கூடிய பெண்ணுடையவும் ஆணுடையவும் ஆண் பெண்ணுக்கும் ஆணுக்கும் ஃபஜ்லிது, அவர்கள் எல்லாருக்கும் என்ன செய்யணுமா, கசையடி அடிக்கணும். குல்ல வாஹிதின் மின்ஹுமா, ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா கசையடி அடிக்கணும். மிஅத ஜல்தா, எத்தனை கசையடி? நூறு கசையடி அடிக்கணும். மியா. அப்ப ஒருத்தர் விபச்சாரம் செஞ்சால் அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் நூறு கசையடி அடிக்கணும். வலா தஅகுதுகும் பிஹிமா ரஃபத்துன் ஃபீ தீனில்லாஹ் இன் குன்தும் துமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர். நீங்க மறுமையையும் மறுமை நாளையும் அல்லாஹ்வை நீங்க ஈமான் கொள்ளுவீங்களா? இந்த அல்லாஹ் சட்டத்துல எந்த ஒரு இரக்கப்பாடும் காட்டக்கூடாது. அதாவது இந்த விபச்சாரத்துக்கு கொடுக்கிற தண்டனையை பொறுத்தவரையில கசையடி. இது யாருக்கு கசையடி? திருமணம் முடிக்காதவர்களாக இருந்தார், அதே போல சுதந்திரமானவர்களாக இருந்தார். ரெண்டு நிபந்தனை. ஒன்று, திருமணம் முடிக்காதவர்களாக இருக்கணும். இரண்டாவது நிபந்தனை, அவர்கள் சுதந்திரமானவர்களாக இருக்கணும், எங்களை போல இருக்கணும். அப்படி இருந்தால் தான் சுதந்திரமானவர்கள். சுதந்திரமானவர்களாக இருந்த ஒருத்தர் ஒருத்தர் அவர் திருமணமும் முடிக்கலண்டா அவர் விபச்சாரம் செஞ்சால்தான் இந்த கசையடி அடிக்கிறது. கசையடி எப்படி அடிக்கணும் என்றா தவசு. ஒருத்தர் மிக இது எல்லை மீறியும் போகக்கூடாது, மெதுவா அடிச்சிடும் படாது. நடுத்தரமாக கசையடி எப்படி அடிக்கணுமோ அந்த அடிப்படையில மட்டும்தான் அடிக்கப்படும். அடிக்கும் போது தலை முகங்கள் எல்லாம் தவிர்க்கப்படும். ஒருத்தர் முகத்துல கசை அடிக்க அடிக்கக்கூடாது, தலையில அடிக்கக்கூடாது. சில உறுப்புகள் பட்டால் ஒரு உத்திரை போக வரும் தானே, அப்படிப்பட்ட உறுப்புகள்ல கசையடி அடிக்கிறதை தவிர்த்து, அப்படி கசையடி அடிக்கிறதை தவிர்த்து கொள்ளணும் என்றதை அல்லாஹு தஆலா அல் குர்ஆன்ல சொல்றான். அதே சுதந்திரமானவருக்கு தான் இந்த சட்டம். அடிமையாக இருந்தா பாதி, அடிமைக்கு எல்லா சட்டத்திலையும் பாதி. அப்ப இது நூறு ரெண்டு அடிமைக்கு எத்தனை? ஐம்பது. அடிமைக்கு எல்லா சட்டமும், என்ன சட்டம் எடுத்தாலும் அடிமைதான் பாதி வரும். அப்போ ஒரு அடிமை விபச்சாரம் செஞ்சார் அவனுக்குரிய தண்டனை ஐம்பது கசையடி. அடிமை செஞ்ச பெண்ணாக இருந்தா அவனுக்குரிய கசையடி ஐம்பது தான். அதே திருமணத்துக்கு பின்னால், இப்ப திருமணம் முடிக்காதவருக்கு தானே இது, சுதந்திரமானவருக்குரிய சட்டம் நூறு கசையடி, அடிமையாக இருந்தா ஐம்பது என்று பார்த்தோம். அதே திருமணம் முடித்தவராக இருந்தால் அவருக்குரிய சட்டம் கல்லெறிஞ்சு கொள்ளும், அவரை கல்லெறிந்து கொள்ளும். அதுக்குத்தான் அல்லாஹ் தஆலா சொல்றான், அஷ்ஷேகு வஷ்ஷேகது இஸா ஜனையா, விபச்சாரம் செஞ்ச ஆணும் பெண்ணும் திருமணம் முடித்தவர்களாக இருந்தால் ஃபர்ஜுமு பக்தா, அவங்களை கல்லெறிந்து கொள்ளணும் என்று சொல்லி சட்டம் ஒன்று. இந்த குர்ஆன் வசனம் இப்ப குர்ஆன்ல இல்லை, ஆரம்ப காலத்துல ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல குர்ஆன்ல இருந்த ஒரு ஒரு வசனம். அதாவது இது வந்து நாசிக் மன்சூக் என்று சொல்லி ஒரு பாடம் ஒன்று இருக்கு, மாற்றப்பட்டது. குர்ஆன்ல மாத்தினதே மாற்றப்பட்டது என்ற ஒரு பாடம். சில வசனங்கள் குர்ஆன்ல இருக்கும், ஆனா சட்டம் இருக்காது. சில வசனங்கள் குர்ஆன்லயும் இருக்கு, குர்ஆன்ல இருக்காது, ஆனா சட்டம் இருக்கும்.
அப்ப அப்படிப்பட்ட ஒன்றுதான் இது. குர்ஆன் இல்ல, குர்ஆன்ல இருந்து எடுத்துட்டாங்க. ஆனால் அந்த அதுக்குரிய சட்டம் என்ன மிகுது. அதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஒரு ஹதீஸ் வருது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, இந்த வசனத்தை மக்கள் எல்லாம் மறந்துடுவாங்களோன்னு நான் பயப்படுறேன். அது இன்னொரு செய்தியில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு தொட்டும் வருது. அதாவது இந்த வசனத்தை சொல்லி, இந்த வச அதாவது இந்த விபச்சாரம் செஞ்ச ஆணையும் பெண்ணையும் கல்லெறிந்து கொள்ளணும் இந்த சட்டத்தை சொல்லி, இந்த வசனம் இந்த குர்ஆனை விட்டு தூக்கப்படுமா என்று நான் பயப்படுறேன். இது சஹீஹுல் புகாரில வர செய்தி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா சத்தியத்தின் பால் இறக்கினார். இந்த குர்ஆன் சட்டங்களை இறக்கிச்சு. அதிலே அல்லாஹ் தஆலா ஆயத்துர் ரஜ்ம், கல்லெறிந்து கொள்ளணும் என்ற அந்த சட்டத்துக்குரிய அந்த வசனத்தை அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல இறக்கினார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அதை நாங்க நாம் அமுல்படுத்தினோம். ரசூல் வர காலத்துல நாங்க கல்லெறிஞ்சு கொண்டோம், அதுக்கு பின்னாலே நாங்க கல்லெறிஞ்சு கொண்டோம் சொல்லிட்டு சொன்னாங்க. ஃபஅக்ஷா இன் தால பின்னாசி ஸமானுன் ஐயகூல காயில் வல்லாஹி மா நஜிது ஆயத்த ரஜிம் ஃபீ கிதாபில்லாஹ். அவர் சொல்லிட்டு சொன்னாங்க, இந்த வசனம் இல்லாம போயிடுமோன்னு நான் பயப்படுறேன் என்றார். சரிதானே? அப்ப விபச்சாரம் ஒருத்தர் திருமணத்துக்கு பின்னால் செஞ்சா என்ன செய்யணும்? கல்லெறிஞ்சு கொல்லணும். இது வந்து பொதுவான சட்டம். அப்ப இதுக்கு இஸ்லாம் சொல்ற வந்து சாட்சி, சாட்சி கட்டாயம். சாட்சி இல்லாம என்ன செய்யக்கூடாது, இது அமுல்படுத்தப்படாது. இப்ப உதாரணத்துக்கு ஒருத்தர் ஒன்றை செஞ்சா நம்ம அதை இன்னொருத்தரை முறையிடுறோமா இருந்தா சாட்சி சொல்லணும். திருமணத்துக்குரிய அந்த விபச்சாரத்துக்குரிய சாட்சி நாலு நாலு சாட்சிகள் கொண்டு போகணும். நாலு சாட்சி கொண்டு போனால்தான் அது ஏற்றுக்கொள்ளப்படும். யாராவது நாலு சாட்சி கொண்டு போகலைன்னா அது பின்னால சட்டம் வரும். சொல்ல சொல்ல அப்படி கொண்டு போகலைன்னா அவருடைய அந்த சட்டம் ஏற்றுக்கொள்ளப்படாது. அதுதான் இங்க சொல்லப்படுற விஷயம். அல்லாஹ்வுடைய சட்ட திட்டங்களை ஒருத்தர் பேணுகின்ற பொழுது, அல்லாஹ்வுடைய சட்ட திட்டங்களை நடைமுறைப்படுத்துற போது, அது தன்னை பேர்சனல் ஒரு தேவைக்காக வேண்டி, தனக்கு தெரிந்தவர்கள் என்ற ஒரு காரணத்துக்காக வேண்டி, தனக்கு இருக்கிற இலகிய மனத்துக்காக வேண்டி என்ன செய்யக்கூடாது, பாவம் பார்த்துட்டு கூடாது. ஆனா களவெடுத்த ஒரு சட்டத்துல கூட ரசூலுல்லாஹ் சொன்னாங்க தானே, தன் மகன் பாத்திமா கூட கையெடுத்தா லகதஅத்து யதஹா, நான் அவனோட கையை வெட்டுவேன், நான் களவெடுத்தேன். இப்ப தன்னை குடும்பம் என்றதுக்காகவோ தனக்கு தெரிந்தவர்கள் என்றதுக்காகவோ நலவு செய்தவங்க என்றதுக்காகவோ பாவம் பார்க்க கூடாது. ஆனா இது நடைமுறைப்படுத்துற யார்? தனித்தனியா ஒரு சட்டத்துக்கு கீழாதான் வரணும். தான் ஒருத்தனுக்கு கச்சேரி அடிக்கிறேன்னு அடிக்கல அப்படி சிலவங்க செய்வாங்க, அதெல்லாம் இல்லை. அது ஒரு நாலு சோறுக்குள்ளுக்கு நடக்கும், அதெல்லாம் இல்லை. சில பள்ளிகள்ல போயிட்டு செல்லுவாங்க சிலவங்க, இதுதான் நான் இப்படி செஞ்சிட்டேன்னு அமைதியா சொல்லுவாங்க. அவளும் ஒரு ரூம் ஒன்றுக்குள்ள வச்சு கசையடி அடிப்பாங்க. அப்படி அல்ல, கசையடி எப்படி அடிக்கப்படும் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லும் போது ஃபல் யஷ்ஹத் அஸாபஹுமா தாயிஃபத்தும் மினல் முஃமினீன். சட்டம் என்ன? மூமின்கள் ஒரு கூட்டம் அதை பார்க்கணும்.
அடிக்கப்படுதா மூமின்கள் ஒரு கூட்டம் என்ன செய்யணும்? அதை பார்த்து கொண்டிருக்கணும் அல்லாஹ் தஆலா சொல்றான். ஒரு கூட்டம் பார்க்காம நாலு சுவருக்குள்ளுக்கு அடிக்கப்படுமாக இருந்தா அது ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளப்படாது. அடிக்கப்பட்டது ஒரு கூட்டம் பார்த்து கொண்டே இருக்கணும். மூமின்கள் ஒரு கூட்டம் அந்த வேதனையை கண்டு கொண்டிருக்கும் என்ற ஒரு நிபந்தனை அல்லாஹ் தஆலா சொல்றான். எனவே இதே விபச்சாரத்தோடு சம்பந்தப்பட்டு வரக்கூடிய வசனம். இதுக்கு பின்னால வசனங்கள் வருது, நேரம் சரியாக போணுமா? ஆஹ் அடுத்த வசனம், அதாவது மூணாவது வசனம். பெஸ்ட் வசனம் அல்லாஹ் தஆலா முன்னுரையை பத்தி சொன்னான். ரெண்டாவது விபச்சாரங்களோட செய்தி சொல்லிட்டு அடுத்த வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், அஸ்ஸானி லா யன்கிஹு இல்லா ஜானியதன் அவ் முஷ்ரிகா. விபச்சாரம் செஞ்ச ஒரு ஆண் விபச்சாரம் செஞ்ச ஒரு பெண்ணையோ அல்லது முஷ்ரிக்கான ஒருவரையோ தவிர வேறு யாரையும் முடிக்க கூடாது. வஸ்ஸானியத்து லா யன்கிஹுஹா இல்லா ஜானின் அவ் முஷ்ரிக். விபச்சாரம் செஞ்ச பெண் விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு ஆண் அல்லது ஒரு முஷ்ரிக்கான ஒரு ஆணை தவிர வேறு யாரும் முடிக்க கூடாது. வஹுர்ரிம ஸாலிக அலல் முஃமினீன். முஃமினான ஆண்களுக்கு அப்படிப்பட்டவர்கள் ஹராமாக்கப்படுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றார். இப்ப விபச்சாரம் செஞ்ச ஒரு ஆண் வந்து தான் தெரிஞ்சு கொண்டு முடிக்க கூடாது. ஒரு முஃமினான ஒரு பெண்ணை, ஒரு முஸ்லிமான ஒரு பெண்ணை முடிக்க கூடாது. இப்ப எங்களுக்கு ஒரு ஆள் விபச்சாரம் செய்யக்கூடியவன் தெரிஞ்சால் என்ன செய்யக்கூடாது? அப்படிப்பட்டவர்களுக்கு இப்படிப்பட்ட கல்யாண பேச்சுவார்த்தைகள் செஞ்சு கொடுக்க கூடாது. முடிக்கவே மாட்டாங்கன்றதல்ல, மறைச்சி முடிக்கலாம். சிலவங்க அதை மறைச்சி கொண்டு முடிக்கலாம். மறைச்சு முடிச்சதுக்காக அவங்க விபச்சாரம் செய்யாதவன் என்று அர்த்தம் இல்லை. இப்படி எங்களுக்கு தெரிஞ்சால், யாராவது இப்படி விபச்சாரம் செஞ்சு தெரிஞ்சால் அப்படிப்பட்டவர்களுக்கு நாங்க என்ன செஞ்சக்கூடாது? மூமினான ஆண்களை, ஒரு ஆணாக இருந்த மூமினான ஒரு பெண்ணையோ முஸ்லிமான ஒரு பெண்ணையோ ஒரு பத்தினியான ஒரு பெண்ணையோ திருமணம் முடித்து கொடுக்க கூடாது என்றதுதான் இந்த வசனத்துல்லாஹ் சொல்லக்கூடிய சட்டம். இது நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல நடந்த ஒரு சம்பவம் தான். ஒரு யகூதி பெண்ணை வந்து ஒருத்தர் விரும்புறார், ஒரு சஹாபி விரும்புறார். அப்பொழுதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த வசனம் வருது. யகூதி பெண்ணை விட, அழகான பெண்ணை விட நல்ல முஃமினான பெண்கள், அடிமையான பெண்கள் சிறந்தவர்கள் அந்த குர்ஆன் வசனம் வருது. எனவே இந்த வசனம் இதுல விளக்கங்கள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நாங்க வார கிளாஸுக்கு அதுல விளக்கங்களை பார்ப்போம். சுப்ஹானல்லாஹ்.